டெஸ்டிங். இப்பொழுது வாழைமரம் நிறுத்த இருப்பதால் வாழைமரம் தூக்க நடைபெறும். வாழைமரத்தை தூக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். மீண்டும் ஒருமுறை தெரியப்படுத்துகின்றோம். இப்பொழுது வாழைமரம் எடுத்திருப்பதால் வாழைமரம் நிமித்தவர்கள் அனைவரும் நிமித்துமாறு கேட்டுக்கொள்கின்றோம். வாழைமரம் ஏறினால் இரண்டாயிரம் ரூபாய் மதிப்புள்ள குத்துவிளக்கு ஒன்று இலவசம். முட்டி உடைத்தால் மூவாயிரம் ரூபாய் மதிப்புள்ள பொங்க சட்டி ஒன்று இலவசம் என்பதை முதலையே தெரியப்படுத்துகின்றோம். வாழைமரத்தை நிமித்து விட்டாச்சுப்பா. வாழைமரம் ஏறும் வீரர்கள் அனைவரும் உடனே மந்தைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். மீண்டும் ஒருமுறை தெரியப்படுத்துகின்றோம். வாழைமரத்தை நிறுத்தியாச்சுப்பா. வாழைமரம் ஏறும் வீரர்கள் அனைவரும் மந்தைக்கு வருமாறு உங்கள் அன்புடன் ஞாபகப்படுத்துகின்றோம்.